கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து கர்த்தர் தாமே நாட்கள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்திலே அந்த 11வது வசனத்தை, அந்த கடைசி பகுதியை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார் என்று சொல்லப்பட்டது. நாத்தானை கொண்டு தாவீதுக்கு சொல்லப்படுகிற ஒரு காரியம், இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார், இப்பொழுதும் கர்த்தர் உனக்கு வீட்டை கட்டுவார் என்பதை கர்த்தர் உனக்கு அறிவிக்கிறார் என்று தாவீதுக்கு சொல்லப்பட்டது, நாத்தானை கொண்டு சொல்லப்பட்டது. அப்போ கர்த்தர் உனக்கு வீட்டை கட்டுவார் என்று சொல்லப்பட்ட உடனே அப்போ தாவீது செய்கிற காரியம் என்ன அப்படின்னா, அந்த அடிக்கடி பார்க்கிற ஒரு காரியம்தான். அந்த கடைசி அந்த வசனத்தை நான் பார்க்கும் பொழுது 29ல, இப்போது உமது அடியானின் வீடு என்றென்றைக்கு உமக்கு முன்பாய் இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும், கர்த்தரான ஆண்டவராய தேவரீர் அதை சொன்னீர், உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உம்முடைய அடியானின் வீடு என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பதாக என்று சொன்னான். அப்ப தேவனிடத்தில் அவன் சொல்லுகிறான், கர்த்தர் உமக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் கட்டுவார் என்று தாவீதுக்கு சொல்லப்பட்ட அந்த நாட்களில உடனே தாவீதினுடைய விண்ணப்பம் என்ன அப்படின்னா, அவன் தேவனிடத்தில் என்ன சொல்லுகிறான் அப்படின்னா, என்றென்றைக்கு உமக்கு முன்பாக இருக்கும்படி, நீர் எனக்காக கொடுக்கிற வீடு, நீர் எனக்காய் கட்டப்படுகிற வீடு, எனக்கு கட்டி கொடுக்கப்படுகிற வீடு, நீர் எனக்கு கொடுக்கப்படுகிற நன்மை, நீர் எனக்கு கொடுக்கிற குடும்பம், நீர் எனக்கு கொடுக்கப்படுகிற நிர்வாகம், நீர் எனக்கு கொடுக்கப்படுகிற வேலை, நீர் எனக்கு கொடுக்கப்படுகிற ஊழியம், இது என்றென்றைக்கும் உமக்கு முன்பாய் இருக்கும்படி அதை ஆசீர்வதிக்கணும். உம்மிடத்தில் நான் பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, நீர் என்னை ஆசீர்வதிக்கிறவர், நீர் எனக்கு நல்ல ஒரு வீட்டை கட்டுகிறவர், நீர் என்னுடைய வாழ்க்கையை கட்டுகிறவர், என் குடும்பத்தை கட்டுகிறவர், என் ஊழியத்தை கட்டுகிறவர், எனக்கு நல்ல வேலையை கட்டுகிறவர், பொருளாதாரத்தை கட்டுகிறவர், இன்னும் அநேக நன்மைகளை கத்த தருகிறவர். ஆனால் உம்மிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய எல்லா விதமான நன்மைகளும், நான் பெற்றுக்கொள்ளக்கூடிய எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் அது உமக்கு முன்பாய் இருக்கும்படி நீர் அதை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் தேவனிடத்துல கேட்கிறான். அப்ப எவ்வளவு நல்ல ஒரு விண்ணப்பம் பாருங்க. தேவனிடத்துல தேவனுக்கு முன்பாக இருக்கணும். நமக்கு இருக்கிற எல்லா தேவன் கொடுக்கிற எந்த ஆசீர்வாதமாக இருந்தாலும், எந்த நன்மையாக இருந்தாலும் அது கர்த்தருக்கு முன்பாய் கர்த்தருக்கு மகிமையாக இருக்கணும். ஏன்னா அதை நான் வாசிக்கிறோம் 26ல, உம்முடைய நாமம் என்னென்னைக்கும் மகிமைப்படுவதாக, உமது அடியானாகிய தாவீதின் வீடு உமக்கு முன்பாய் நிலை நிற்பதாக, நிலை நிற்பதாக என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த நாட்கள் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம் அது தேவனுக்கு மகிமையாக, அது தேவனுக்கு முன்பாய் நிலைத்து நிற்கும்படி கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கணும். அப்படி என்று சொன்னால் அதை கர்த்தருக்கு முன்பாக நாம வைக்கணும். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாட்களிலே அநேக நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்கிறோம், அநேக ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதுக்கு மேலே கூட சொல்லப்படுகிறது, வாக்குத்தத்தத்தின்படி தேவ சித்தத்தின்படி கொடுக்கப்படுகிற காரியம் 21 வாசிக்கிறோம். அப்ப தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அநேக வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறார். தம்முடைய சித்தத்தின்படி நமக்கு அநேக நன்மைகளை கர்த்தர் செய்கிறார். ஆனால் நன்மைகளை பெற்றுக்கொண்ட நாம, அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட நாம கர்த்தருக்கு முன்பாய் இருப்பதல்ல, கர்த்தருக்காக கர்த்தர் நாமத்தின் மகிமைக்காய் இருப்பதல்ல, நாம கர்த்தரை விட்டு வழி விலகி போகிறோம். நல்ல வேலை கிடைத்த உடனே, நல்ல வாழ்க்கை கிடைத்த உடனே, நல்ல பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம் உண்டான உடனே நாம கர்த்தருக்காய் இருப்பதல்ல, கர்த்தரை விட்டு வழி விலகி போகிறோம். அது என்றென்றைக்கு நிலைப்பதில்லை என்று சொல்லி தாவீது சொல்லுகிறான். ஆனால் உண்மையாகவே இந்த நாட்களில் தேவன் கொடுக்கிற எந்த நன்மையாய் இருந்தாலும் ஆசீர்வாதமாய் இருந்தாலும் அது கர்த்தரின் மகிமைக்காக, அது கர்த்தருடைய நாமத்தின் மகிமைக்காக அது நிலைத்திருக்கும்படி அது கர்த்தருக்கு முன்பாக நாம கொண்டு வரணும். உண்மையாகவே இந்த நாட்களில் தாவீதை போல நாம தேவனால் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களையும் எல்லா நன்மைகளையும், அது ஊழியமாக இருந்தாலும் அது எந்த காரியமாக இருந்தாலும் அது கர்த்தருக்கு முன்பாக இருக்கும்படி நாம கேட்டுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு முன்பாக இருக்கிறதுனால தேவன் அதில் மகிமைப்படுவார், அது நிலைத்து நிற்கும். தேவ நாமத்தை அவர் மகிமைப்படுத்துவார். உண்மையாகவே இந்த நாட்களில் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிதான காரியங்களை கர்த்தர் செய்வார். கர்த்தர் உங்களுக்காக நல்ல ஒரு வீட்டை கட்டுவார், குடும்பத்தை கட்டுவார், பொருளாதாரத்தை கட்டுவார், ஊழியத்தை கட்டுவார். கட்டுவதற்கு அவர் வல்லமையான தேவன், உண்மை உள்ள தேவன், வாக்குத்தத்தத்தின் தேவன், தம்முடைய சித்தத்தின்படியே செய்கிற தேவன். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனால் கட்டப்படுகிற எந்த ஒரு காரியமாய் இருந்தாலும் அதை கர்த்தருக்கு முன்பாய் வைத்து நம்ம செபிக்கும் பொழுது அதில் தேவன் மகிமைப்படுவார். நாமும் என்றென்றைக்கும் கர்த்தருக்குள்ளே நம்முடைய காரியங்களும் நம்முடைய ஆசீர்வாதங்களும் அது நிலைத்திருக்கும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார், அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு அருமையான நம்முடைய பிள்ளைகளை, குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதியும், இப்படி நாமத்தை மகிமைப்படுத்தும். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நன்மையும் கிருபையும் தொடரட்டும். எண்ணங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.